கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு பொற்பழத்தின் மகிமை எப்படிப்பட்டதோ நம்முடைய வாழ்க்கையும் அந்த பொற்பழம் போல ஒளி வீசுகிறதா, சுவை உள்ளதா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து பதினொன்று, ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். அன்புக்குரியவர்களே, இந்த நாட்களில் அநேகர் சொன்ன வார்த்தைகளை காப்பாற்றாமல் வார்த்தைகளை தவற விடுவதை காண்கின்றோம். சொன்னபடி வாழ்வதில்லை, சொன்னபடி செய்வதில்லை. அது மற்றவர்களுக்கு மிகுந்த மன உளைச்சலையும் மன வேதனைகளையும் உருவாக்கி அவர்களை காயப்படுத்துகிறது. நாம் ஒரு வார்த்தையை சொன்னால் அதன்படி செய்ய வேண்டும், அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். அதுவே தேவனுடைய பார்வையில் மிகவும் பிரசித்தமானது. இயேசு கிறிஸ்துவை கவனித்தால் அவர் சொன்னதை செய்தார். அந்த மாதிரியை நாம பின்பற்றும் போது நம்முடைய வாழ்க்கை பொற்பழத்தை போல அது மின்னி திளங்குகிறதாக, அது சுவை உள்ளதாக, அநேக இடங்களில் பிரசித்தம் உள்ளதாக காணப்படுகிறது. இங்கே வெள்ளித்தட்டு நம்முடைய வாழ்க்கை பகுதியை குறிக்கிறது. பொற்பழம் நாம் உண்மையாய் பேசுகிற, நியாயமாய் பேசுகிற, நீதியாய் பேசுகிற, மனசாட்சிக்கு பயந்து கர்த்தருக்கு பயந்து பேசுகிற வார்த்தையை குறிக்கிறது. வெள்ளித்தட்டு என்ற வாழ்க்கை பொற்பழம் என்ற வார்த்தையால் ஆசீர்வதிக்கப்படும் போது மாத்திரமே அந்த குடும்பம், அந்த வாழ்க்கை மிகவும் மேன்மை உள்ளதா இருக்கிறது. எனவே இன்று நம்முடைய நாவில் இருந்து உருவாகும் வார்த்தைகள் பொய்யாக அல்ல, மாய்மாலமாக அல்ல, திருக்கி திருக்கி பேசுகிறதாய் அல்ல, மாறுபாடாய் பேசுகிறதை அல்ல, ஒரு நிஜமான ஒரு உண்மையான நல்ல வார்த்தைகளை வெளிப்படுத்தி ஒரு பொற்பழமாய் வாழ தேவ கையிலே நம்மை இன்றைக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே எங்கள் வாழ்க்கை ஒரு வெள்ளித்தட்டா இருக்கிறது. அதில் பொற்பழங்களாக நாங்கள் வாழ்ந்து உமக்கு கனி கொடுக்க கர்த்தர் கிருபை செய்யும். ஜெபத்தில் இணைந்த மக்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.